நான் எவ்வளவு கெஞ்சுறேன்.
என்னுடைய பொறுமையான வார்த்தைக்கும் ஒரு எல்லை உண்டு. கடைசியாக சொல்கிறேன், என்னால் முடியாது. நீ வந்த காரியம் இங்க ஒத்து வராது. வந்த வழியை பார்த்து திரும்பி சென்று.
அடி மங்கமானது
இறைவா, அடப்பாவி, படைக்க தெரிந்த இறைவா, இவளை அழிக்க தெரியாதா?
அழகு தெரியாதா?
அழிக்க தெரிந்த இறைவா, இவளை ஒழிக்க தெரியாதா? இவளை ஒழிக்க தெரியாதா? தெரிந்த இறைவா, இவனை அழிக்க தெரியாதா? அழிக்க தெரிந்த இறைவா, இவனை ஒழிக்க தெரியாதா? இறைவா, ஒழிக்க தெரியாதா? அரக்கனை ஏன் படைத்தாய்? அவனிடம் ஆணவம் தான் கொடுத்தாய். அரக்கனை ஏன் படைத்தாய்? அவனிடம் ஆணவம் தான் கொடுத்தாய். இரக்க மனம் இல்லையா இறைவா? இறங்கும் குணம் இல்லையா இறைவா? இறங்க பெண்ணாக ஏன் படைத்தாய்? என்னிடம் கொடுமை தான் கொடுத்தாய். பெண்ணாக ஏன் படைத்தாய்? கொடுமை தான் கொடுத்தாய். இரக்க குணம் இல்லையா? இறங்க மனம் இல்லையா?
ஒரு பெண் என்றால் பேய மனம் இறங்கு சொல்லுவாங்களே.
ஆனா அந்த நாய்க்கு மணி இறங்காத.
அட பாவி, நீ நாயா? ஒரு தாய் வயித்துல தான் பிறந்தியா, இல்ல தெருவுல போய் அந்த நாய் வயித்துல பிறந்தியாடா பாவி, பாவி.
அது ஏன்னா எவனுக்கு போறதுன்னு எங்க அம்மால கேட்டால் தான் தெரியும். உண்மைதான், நான் மோசமான பையனை பேசுறேன். வா. ஆ
ஆமா
என்ன சொன்ன? ஆண்டவன் ஆண்டவனா?
ம்
பழக்க தெரிந்த இருவா என்ன அழுக்கு தெரியாதுனா கடவுள் இருக்கிறானா?
ஆமாண்ணே. ஆமா. ஏன் இல்ல?
நம்பிக்கை இருக்குதா?
உண்மையா உண்மையா?
உண்மையாவா? சத்தியமா கடவுள் இருக்கிறான்? ஆண்டவன் இருக்கிறானா? அதுதான் என்னுடைய கேள்வி. நீ கூப்பிட்ட பாரு ஆண்டவனா, அவனை இப்ப கூப்பிடு, நான் பார்த்துட்டியா போட்டு போறேன்.
ம் அட பாவி, உன்ன மாதிரி ஆள் முகத்தெல்லாம் ஆண்டவன் நேர்ல வரமாட்டார்.
கூப்பிடுன்னு ஏன் கண்ணு மூடி ஓடி போடணும் நான்?
ஆமாண்டா, அவர் வர வேண்டிய நேரத்துல வருவாரு.
ஆ
செய்ய வேண்டிய காரியங்களை சரியா செய்வார். புரியுதா?
ஆஹா, இது நீ சொல்ற நான் கேட்டுக்கணும்.
ஆமா, நேரம் வரும்.
அம்மா ஆண்டவன் கடவுள் எங்க இருக்கிறான்? ஏய், எங்க இருக்கிறான்? கடவுள் நம்பிக்கையே கிடையாதவன் நான். அப்படி இருக்கும்போது தன்னுடைய கடமையை ஒழுங்காக செய்ய வந்த யமனை கோவம் எட்டு விதைத்தலை ஈசன் அவன் உனக்கு ஆண்டவனா? ஆண்டவனா?
ஆண்டவன் தான்.
தான் படுத்த மகள் ஊர்வசி மகள் என்று பாராமல் கற்பழிக்க துணிதானே முகம் நான்கு படுத்தவன் நான்கு பேர்களுக்கு அதிபதி அவனுக்கு ஆண்டவனா? ஆண்டவனா? ஆண்டவனா?
அட பாவி,
கேட்டா இருக்குது இல்லைன்னு ஆண்டவனா? ஆ ஆண்டவன் தன்னுடைய குருவனை தெரிந்திருந்தோம். குருவன் மீது ஆசைப்பட்டாலே இது ஒரு ஆளுக்காக உடல் முழுதும் ஜோடியாக போக கிடந்த சாபத்தை பெற்றாலே அவன் ஆண்டவனா? அவன் ஆண்டவனா?
ஆண்டவா, இறைவா,
தாயை போல தார வேண்டும் நினைத்து நடுத்தல உட்கார்ந்த விநாயகன், வாய வகையில தெரியாத பையன், மோச வகையில தெரியாத பையன், கம்மியாச்சு அம்மா போல பொண்டாட்டி வேணா நான் தேவடியா பையன், அவன் உனக்கு ஆண்டவனா? ஆண்டவனா? அவன்லாம் உனக்கு ஆண்டவன்.
உனக்கு அழிகாலம் நெருங்கிடுச்சுடா.
ம் பார்த்து நீ சாப்பிட்டு விட்டு பழிக்கு போகுது.
கண்டிப்பா அழிகாலம் நெருங்கிடுச்சு. உண்மைதான், கண்டிப்பா வலிக்கும்.
ஏய், உன் அம்மால பூசிடுவேன். உலகத்திலே ரெண்டு பொண்டாடி காட்டுவான் நாயத்தை பேசக்கூடாதுன்றான். ஏன் நாயத்தை பேசக்கூடாது? எது பேசக்கூடாது? ஏன் பேசக்கூடாது?
உனக்கு தான் தெரியும், உனக்கு தான்டா தெரியும்.
ஆ நாயத்தை பேசக்கூடாதுன்னா ஏன் பேசக்கூடாது? எதுக்கு பேசக்கூடாது? யாருக்கு ரெண்டு பொண்டாட்டிய? யாருக்கு இல்ல? அந்த முருகனுக்கு ரெண்டு, அந்த விஷ்ணுக்கு ரெண்டு.
அந்த விநாயகருக்கு இரண்டு மனைவிகள் என்று அடுத்த வரலாறு பேசுது. சித்தி முக்தி என்று இரண்டு மனைவிகள். ஏன் சுத்தி வச்சு நான் பேசுறோம்? டேய் சாகரா வா, டேய் வாடா டேய்.
இங்கெல்லாம் கட்டிக்கின்னு அவர் சுத்தமாயிட்டாரு.
ஏன் ரெண்டு பொண்டாட்டி கட்டணும் நாயத்தை பேசக்கூடாது?
ஆ
எதுக்குடா பேசக்கூடாதா?
ஏன் பேசக்கூடாத?
ஏன் சுத்தி வச்சு நான் ஏன் பேசுறோம்?
ஏன்?
ஆ ஜாட்டி உயரத்தை விட உனக்கு ரெண்டு பொண்டாட்டியா?
ஆ
உனக்கு ரெண்டு பொண்டாட்டியா? ஆ மூதே உனக்கு இல்லை,
சரி என்ன ஏம்பா என்ன
உனக்கு ரெண்டு பொண்டாட்டியா? ஏன் பேசக்கூடாதா?
ஏம்பா வாயை திறக்காதீங்க. இருக்க இருக்க உத ஊதுங்க நேக்குது எனக்கு. கொஞ்சம் கம்முன்னு இருங்க ஏம்மா. முனிமாக்கா கொஞ்சமாக்கா ஏக்கா அஞ்சாலா கொஞ்சம் கம்முன்னு இரு.
அஞ்சலியா
ஆ ஆ அதான் உக்காந்துங்க அஞ்சாலாக்கா, எனக்கு தெரியும்.
போடா. ரெண்டு பொண்டாட்டிங்க நான் இதை பேசக்கூடாதுன்னு சொன்னா ஏன் பேசக்கூடாதுன்னு?
அதான் எங்க இருக்கிறாரு?
பொண்டாட்டி தலைவா தூக்கி வச்சாலும் வச்சுவேன், அடுத்து பொண்டாட்டி வச்சுக்க சொல்லி கத்து கொடுத்து வச்சுவேன்.
ஆ
இவெல்லாம் செய்தா நீ பாமர மக்கள் யாராவது ஒருத்தர் ஒரு தவறு செய்துட்டா,
பொறுமையா பொறுமையா சொல்லு.
பாமர மக்கள் யாராவது ஒரு தவறு செய்துட்டா கும்பு நடித்தவன
ஆ ஆ
நாங்க தானே தப்பு செஞ்சு தெரு நடந்து போறாம அதான் போறா பார், அடுத்தவன் பொண்டாட்டி வச்சுங்கிறேன், இந்த வரா பார் அடுத்தவன் குடும்பத்தை கெடுத்துவேன் அப்படி எங்களுக்கு பட்ட பேர். அவெல்லாம் பண்ணா லீல, நாங்க பண்ணா பாட்டு பேரு.
ஆ
மொத்தம் தர முடியுமா முடியாதா?
பாவி, முடியாதுடா, முடியாது.
ஆ அந்த போச்சு.
அடியாத அடியாத மேல அடிச்சாலும் சரி, உயிரே கொன்றாலும் சரி, உயிர் போனாலும் போ தர இந்த மண்ணுக்கு உனக்கு இரையாக ஆகவே மாட்டேன்.
தேரா ஆக மாட்டேன்.
ஆண்டவா,
என்றைக்கு இருந்தாலும் உனக்கு நான் அடி. இரண்டடி என்னை எதிர்த்தே பேசாதடி.
பாவி
மூன்றடி எனக்கு ஒரே ஒரு முத்தமடி. நான்கடி நீயோ எனக்கு நாயடி. ஐந்தடி நான் இவ்வளவு நேரம் கெஞ்சினடி. ஆறடி எனக்கு தகுந்த பதில நீ கூறடி. ஏழடி உன்னை எட்டிய உதைப்பேனடி. எட்டடி அடக்கி உனது கொட்டமடி. ஒன்பது அடி உன்னை தூக்கிய பந்தாடுவனடி.
பாவி,
பத்து அடி உன் அம்மால உன் கருப்பனுக்கு சொத்து.
அட வெறிநாயே,
என்னய்யா நாளைக்கு போய் சேர்ல உட்காந்து ஸ்கூல்ல பாடம் எடுப்பாரு, அப்ப தெரியும்.
பாவி,
வாத்தியாரா வாத்தியார் இருந்து அடிக்கொண்டு யார் சொன்னதா? ஏய் எழுதுடா.
என்ன அவரு?
அட பாவி, அரங்கம் தான் உறங்க அருங்கடல் உறங்க ஸ்ரீரங்கம் தானுறங்க திருவாரூர் தானுறங்க நான் எங்க வந்து ராசா ஏ நாடு என்று கிடக்குது. அலைங்கம் தானுறங்க ஆறு கடல் நீர் உறங்க ஸ்ரீரங்கம் தானுறங்க திருவாரூர் தேர் உறங்க நேரம் எங்க ராசா ஏ நாடு என்று கிடக்குது ஊரோ. எழுதி வச்ச சாமி தரப்படலாம் அடி மழை அடிச்சு அக்கறைக்கு கலங்கிடுச்சு. தலை எழுதி வச்ச சாமி தரப்படலாம் அடி மழை அடிச்சு
ஆ
பாவி
உனக்கு எதனா வேணுமா?
வேணாண்டா.
ஆனால் ஆனால் பிறகுதான்
பள்ளிக்கூடத்து பசங்களை கொம்பு எடுத்துன்னு வளைய வளைய வாங்கல.
இந்த காலத்துல யாருன்னா அடிக்கிறாங்களா பிள்ளைங்கள ஸ்கூல்ல? நீங்க சொல்லுங்க பாக்கலாம்.
அச்சா திருப்பி அடிப்பானுங்க.
எந்த குழந்தை மேல கை வைக்கூடாதுடா பாவி. ஆண்டவா.
முத்தம் தருவது நீ இனிமேல் கொண்டு எனக்கு நீ தேவையே கிடையாது. வேண்டாம், சாவ போறேன்னு சொன்னல, சந்தோஷமா போய் வா. உனக்கு தேவையே கிடையாது. எப்போது முத்தம் தர மறுத்தாயோ இனிமேல் கொண்டு இந்த பூமியிலே நீ இருந்தென்ன இருந்தென்ன உங்க ஆத்தா சேர்த்து படி. நானெல்லாம் அலறீங்களாடா அப்படியே மிருகமாடா நானு, மனுஷன் தானே உங்களாட்டம்.
உன்னாட்ட மனுஷன்தான், என்னாட்ட மனுஷன்தான்.
ஆ ஆ ஏன் சாவ இப்போ பெண் சாவற அப்படியா?
உனக்கு ஏத்துக்குது கரூர் பசுவை ஏற்றுக்கிற மாதிரி ஏற்றுக்குது.
ஆ
நம்மளுக்கு அடிச்சு அடிச்சு பேதி ஆக்கி விட்டுது.
மேலே தொண்டத்தை தொன்னாத்தானே கோட்டுறோன்னு கேள்வி. என்ன மாதிரி குடிக்காதடா, என்ன மாதிரி குடிக்காதடா.
ஆ பார்த்து நேற்று.
குடி குடியை கெடுக்கும், குடி பழக்க உணர்த்தை கெடுக்கும்.
ஆ ஓஹோ
யாரை பார்த்து திருந்த விட்டாலும் சரி, என்னை பார்த்து திருந்துற பையா.
ஆ யாருக்கோ தொடப்பம் பட்டுக்குது, தொடப்பம் பட்டுக்குது.
தொடப்பா அதனால தும்புறாங்களா?
ஆ ஆ யாரு?
என்ன பார்த்து திருந்துறாரு.
ஆஹா பார்த்தனே உத்தரமாரி பஸ் ஸ்டாண்டில் என் நாய் நக்கின்னு இருந்தது.
இவர்ரா போய்தாடு இருந்து அவரை தேடி கந்தாடுறா உன்னை.
ஆ என்ன?
அவனை தான் கட்டிங் வாங்க சொன்னான்.
ஆ
அவரு குடிச்சு இப்படி மிச்சத்தை வச்சுன்னு உன்னை வலை போட்டு தேடி வந்தாரு.
ஓஹோ, என்ன?
நான் உன் பக்கம் தானே பேசுறேன் நான்.
என் பக்கம் தான் பேசுறேன், தப்பு ஒன்று சொல்லு. என்னதான் நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் எங்க போகுமா?
அது பாரு, வேலையை தந்தா தான் போவோம்.
இவன் வலை புத்தி போதா பாரு, வலை போட்டு தேடிக்கிற. நாட்டிலே அழிக்க ஒருவருமே கிடையாது, யாருமே கிடையாது.
யாருமே கிடையாது. ஆமையா.
இனிமேல் கொண்டு இந்த மருத நாட்டுக்கு மன்னன் நான்.
ஆ நீங்க தான் ஐயா, மறுப்பே கிடையாது.
டேய், இந்த முல்லை நாட்டுக்கு மன்னன் நான் தான்டா.
ஆமா.
நானே அரசாட்சி செய்வேன்.
ஓஹோ, எனக்கா ஐயா அந்த கக்கு துரும்பு கயிறு வேலை இருக்குதா, அதை குத்தினா நான் கை நடப்பேன்.
உனக்கு எதனா பதவி வேணுமா? என்னுடைய பதவியே உனக்கு தரேன்டா.
ஓஹோ, அப்படியே தெரியா? நானும் அதெல்லாம் நான் போய் சேர்ல உக்காந்துனா வைக்க சிக்கி உழுந்துருவேன்.
நீ வைக்கட்டு
ரெண்டாம் கட்டம்
ஆனா இஷ்ட ஜாஸ்தியோட ஓடி போவேன். புறப்பட்டு விட போலாம்.
ஓட்டா ஓட்டா.